அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் group two two A exam எழுதியிருப்பீங்க. So நல்லாவே பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபீட்பேக் கேட்கும் பொழுது first general Tamil, general English இதை பற்றி நம்ம பேசிடுவோம். இந்த ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆஸ்பிரண்ட்டால் வந்து ஒரு நைன்ட்டி கொஸ்டின் வந்து போடுற மாதிரி இருந்துச்சு. அதாவது eighty five to ninety question வந்து போடுற மாதிரி இருந்துச்சு. நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க இன்னுமே கொஞ்சம் நல்லா ஓல்டு புக்கெலாம் படிச்சிருந்து இப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் கொஞ்சம் கொஸ்டின் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போ தமிழில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆஸ்பிரண்ட்டால் ஒரு நைன்ட்டி கொஸ்டின் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இதுவே ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கிட்ட அவங்க போடுற மாதிரி இருந்துச்சு. கம்பேர் டு தமிழ் இங்கிலீஷ் வந்து எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அதாவது நைன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து அவங்க போடலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆப்டிடியூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்டிடியூட் ரொம்ப டஃப் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரீசனிங்லேருந்து கொஞ்சம் கொஸ்டின் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ரீசனிங் கொஸ்டின் வந்து கொஞ்சம் டைம் கன்சியூம் பண்ணும். பட் இருந்தாலும் அதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவுமே வந்து நீங்கள் வந்து நல்லா ஆன்சர் பண்ணியிருந்துருக்கலாம். ஆப்டிடியூட் ரொம்ப டஃப் லெவல் அப்படிலாம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு அபவுட் டுவெண்ட்டி வந்து ஸ்கோர் பண்ணலாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த ஜென்ரல் தமிழ், அதுக்கப்புறம் ஜெ ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் நம்மளுடைய ஆப்டிடியூட் இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓரளவு ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், இதுதான் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னது என்னென்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் டிஃபிகல்ட்டி லெவல் எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ நிறைய கொஸ்டின் வந்து ஸ்டாட்டிக் ஜிகேவாக இருந்துச்சு. ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் நிறையா வந்து இப்போ டேட், இப்போ வந்து நேருஜி எழுதின புத்தகங்கள் எந்த வருஷம் அதை ரிலீஸ் பண்ணாங்க, ஸோ அதே மாதிரி அப்புறம் வந்து ஃபைவ் இயர் பிளானு அந்த மாதிரி கொஸ்டின் வந்து அப்படி நிறையா கேட்டிருந்தாங்க. அப்புறம் டேட்டு, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கிறதுனால அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஜிஎஸ் வந்து ஒரு மேஜரான டிசைடிங் ஃபேக்டராக இருக்க பொழுது இந்த குரூப் டூ டூ ஏவை பொறுத்த வரைக்கும் last time two thousand twenty டூவில் நடந்த குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் இந்த அளவுக்கு டஃப் இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து ஜிஎஸ்எல் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஜிஎஸ்ல மார்க் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆஸ்பிரண்ட் வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்த இதெல்லாம் வந்து செலக்டிவாக படிச்சிருந்தா மார்க் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரல் தமிழ் இல்லைனா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கும் பொழுது ஒரு ஜென்ரல் தமிழ் நம்ம வந்து ஒரு நைன்ட்டி கொஸ்டின் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு நைன்ட்டி ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஆவரேஜாக எடுத்துக்கலாம். ஸோ ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ்ன்னு அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். பட் இது வந்து நல்லா ஸ்கோ படித்தவங்க வந்து டுவெண்ட்டி த்ரீக்கு மேலேயே வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் கீ வரட்டும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய அந்த ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஸ்டின்க்குலாம் ஸோ அவங்க எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கீயை பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ ஓவராலாக எவ்வளோ மார்க் இருந்தால் நீங்கள் வந்து அடுத்த மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின், நூற்றம்பது கொஸ்டினுக்கு மேலே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அஃபிஷியல் கீ செக் பண்ணுங்கள். ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸாக டூ ஏவுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் டூ ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அதிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கொஸ்டின், அதாவது நூற்றி அறுபது கொஸ்டினுக்கு மேலே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக டூ மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது தான். அதுக்காக வந்துட்டு இந்த கொஸ்டின் போட்டுட்டு இவ்வளோ எடுத்தால் போதுமா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரூப் ஒன்று எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்சது நிறைய பேருக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் கொஸ்டின் போட்டவங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த கொஸ்டின் போட்டவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் டைமை விட கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் ஸோ இந்த டைம் வந்து நமக்கு கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிகோ ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்க வந்து நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் படிச்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது வந்து ட்ராபேக் ஆயிரும். ஸோ அதனால் இருக்கக்கூடிய டைமை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்போமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் வந்து சரியாக பண்ணலை, மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம சொல்கிறது தான், கொரோனா டைம்லேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து எக்ஸாம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டாவது குரூப் டூ வந்துருச்சு. குரூப் ஒன்றுமே ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் குரூப் ஃபோரும் ரெண்டு முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் எக்ஸாம் வந்து எப்போ வந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு தயாராக இருக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சரியாக படிக்காத பகுதிகள் நல்லா தரவாக படிங்க. இப்போ இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல பதினோரு கொஸ்டின், வழக்கமாக பாலிட்டியில் அதிகமாக இருக்கும். இந்த டைம் வந்து ஐஎன்எம்ல அதிகமாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தமிழ் சொசைட்டிலேருந்தும் கொஸ்டின் வந்து நிறையா கேட்டிருந்தாங்க அந்த இலக்கிய பகுதிகளிலேருந்து. ஸோ இந்த ஏரியாலாம் நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். அதுலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிலலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஜிகேவும் கொஞ்சம் தரவாக இருக்கணும். ஸோ ஜிகேவெலாம் அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கலாம். எப்போதுமே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. நெவர் கிவ் அப். அதாவது விடாமல் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். ஸோ இது வந்து நல்லா பண்ணலன்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த எக்ஸாமுக்கு இப்போமே இருந்து தயாராக ஆரம்பிங்க. இன்னையிலேருந்தே நீங்கள் தயாராக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டெஃபினட்டாக நெக்ஸ்ட் டைம் வரக்கூடிய எக்ஸாமில் அது குரூப் ஃபோராக இருக்கலாம், குரூப் ஒன்னாக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் மேலே இருக்கிறவங்க நீங்கள் அஃபிஷியல் கீ செக் பண்ணிவிட்டு மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதே மாதிரி நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சிலபஸ் பேஸ்ட் பண்ணி டெஸ்ட் நிறையா எடுத்துக்கோங்க. ஸோ டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, டூ ஏவை பொறுத்த வரைக்கும் computer based test, objective type. அதுக்கு வந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அதனால் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி இப்போமே இருந்து பதட்டம்லாம் பட வேண்டாம். ஸோ வந்து ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸில் போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க. எழுதி முடிச்சாச்சு, இனிமேல் வந்து அதை மாற்ற முடியாது. எதையும் வந்து நம்ம அதை ஏற்றுக்கிட்டு அடுத்தது அதை கடந்து வர்றது தான் நல்லது. ஸோ ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட அடுத்த உங்களுடைய முயற்சியை நீங்கள் வந்து தொடங்குங்க. எதுவாக இருந்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். ஸோ நல்லா படிங்க. All the very best. Thank you.